வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. PGTRB Tamil 2025 தேர்வு எந்நேரமும் நடைபெறலாம். அது பற்றிய அறிவிப்பானை விரைவில் வெளியாகலாம் என்ற செய்தி. இதை முன்னிட்டு ஃப்ரீ மாடல் டெஸ்ட் ஆன்லைனில் கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டாக ஃபுல் டெஸ்ட்டு, அதாவது ஃப்ரீ மாடல் டெஸ்ட்டுனா இது வந்து ஃபுல் டெஸ்ட்டு. டிஆர்பியில் எப்படி கேள்வி கேட்பாங்களோ அதே மாதிரி தமிழில் 110 கேள்வி, அதாவது 110 மதிப்பெண், கல்வியல்ல 30 மதிப்பெண், பொது அறிவில் 10 மதிப்பெண், 150 கொஸ்டின்னு 150 மதிப்பெண். இது நியூ சிலபஸ் இப்போ விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வு நடைபெறும். அலகு 1ல் இருந்து அலகு 10 இந்த எக்ஸாமில் அலகு 1லிருந்து 10 வரைக்கும் ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் 11 கேள்வி. அது அலகு சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ஈக்குவலாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு அலகுலையும் 11 கேள்வி. எக்ஸாம் டேட்டு வந்து 17/12/2024. டைம் வந்து 7:30 to 9:30. கரெக்டாக நீங்கள் 9:30க்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். ஏன்னா 9:30க்கு மேலே இணைப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. எக்ஸாம் முடித்தா சூட்டோட அந்த 150 கொஸ்டினுக்கும் எக்ஸ்பிளனேஷன், அதே மாதிரி யார் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க, செகண்ட் எடுத்தாங்க, தேர்டு எடுத்தாங்க எல்லாமே கிளியர் கட்டாக சொல்லிடுவேன். இது ரிசல்ட்டு மாதிரி தான். இது வந்து நீங்கள் PGTRB படிக்கிற தமிழுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை தயவு செய்து அனுப்பிவிடுங்க. ஏன்னா இது வந்து போட்டி உலகம். போட்டி தேர்வு அப்படின்னா ஒருத்தரை ஒருத்தரை முந்தணும். அது இல்லாமல் இந்த டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்சுன்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு சவால். இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 150க்கு ஒரு 70-80 மார்க்குனாச்சும் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் டெஸ்ட் பேட்சுக்கு வந்து சூட்டபிள் ஸ்டூடெண்ட். நான் பல யூடியூப்பில் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், டெஸ்ட் பேட்சுங்கிறது மனப்பாடம் பண்ணி எழுதுறது கிடையாது, கொஸ்டினை மனப்பாடம் பண்ணிவிட்டு எழுதுறது கிடையாது. நாங்கள் எப்படி கொடுத்தாலும் நீங்கள் எழுதணும், உங்கள்கிட்ட எல்லா புத்தகமும் இருக்கணும், எல்லா விஷயமும் தெரியும்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது யாருமே சட்டை பண்ணுறதில்ல. பட் எங்களுக்கு மனசாட்சி கேட்க மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக தான் படிக்கிறீங்க.
டெஸ்ட் பேட்சுக்காக படிக்க கிடையாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் மேக்சிமம் என்னன்னா, ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒரு ஆன்லைன் கோர்ஸோ ஒரு கிளாஸ் ரூம் கோர்ஸோ சேர்ந்தா ஃபீஸ் அதிகமாக இருக்குது, டெஸ்ட் பேட்சுனா கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து சேர்றது தப்பு. யாருக்கு டெஸ்ட் பேட்சுனா, உங்ககிட்ட ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே இருக்கணும், புத்தகம் இருக்கணும். நீங்கள் பிஜிடிஆர்பிலையோ யூஜிடிஆர்பிலையோ அதாவது 4 மார்க் 5 மார்க்கில் வெற்றி வாய்ப்பை தவற விட்டுருக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் யூஜிசி நெட்டு, ஸ்லெட்டு, செட்டு இதெல்லாம் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்சுக்கு வந்து சூட்டு. ஒன்றுமே தெரியாது, நான் இப்போ தான் பிஜிடிஆர்பி எழுதுனேன், இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லைன்னா நீங்கள் கிளாஸில் சேர்ந்து படித்து தான் ஆகணும். அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த டெஸ்ட் பேட்சு உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்குங்க. இந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய போட்டி. இது கிரிக்கெட் மாதிரி, நான் பந்து போடுறேன், நீங்கள் அவுட் ஆகுறீங்களா இல்லை சிக்ஸ் அடிக்கிறீங்களா, என் ஓவரில் அதிகமாக அடிக்கிறீங்களா, முடிஞ்சால் என்னை ஜெயிச்சு பாருங்க. இது சவால். நான் கேட்குற 150 கேள்விக்கு நீங்கள் 100 கேள்வி எடுத்தீங்கனாலே you are the greatest. அதை நான் ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி 100 கேள்விக்கு மேலே தைரியமாக எடுக்கிறவங்க அதிகமாக எழுதுங்க. என்னால் முடியும் சார், என்ன சார் நீ டெஸ்ட்டு கொடுக்குற, இதை விட நான் யூஜிசி நெட்டாக பார்த்துருக்கேன், இது செட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் பிஜிடிஆர்பியில் டாப்பரு, யூஜிடிஆர்பி டாப்பரு, எல்லாமே இருக்கட்டும். பட் நான் வைக்கிறது ஸ்ட்ரைட்டாகவே சேலஞ்சிங் பண்ணுறேன், சவால் விடுறேன். இந்த சவாலை நீங்கள் எதிர்கொள்ளுங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதணுன்னா எங்களுடைய டெலிகிராம் குரூப் இருக்குது சார், அது ஃப்ரீ குரூப் தான். அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு Telegram link இருக்குது, அதை டச் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் எந்த ஊர்னு போட்டு அனுப்பிவிடுங்க, நான் Telegram link கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கங்க. தயவுசெய்து என் வாட்ஸ்அப்புக்கு டெஸ்ட் அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க, ஏன்னா அத்தனை பேர்த்துக்கு என்னால் டெஸ்ட் அனுப்பிக்கிட்டு இருக்க முடியாது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளவும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.